Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா வாத்துக்கறி தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வாத்துக்கறி. அது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் மேரினேஷனுக்காக. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சு பண்ணிங்கன்னா அதில் வந்து நல்லா கறி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். 10 மினிட்ஸ் மேரினேஷனுக்காக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரு 3 பெரிய சைஸ் ஆனியன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன ஆனியனே எடுத்துக்கோங்க. சின்னதில் பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு, வாத்துக்கறி இந்த மாதிரிலாம் நீங்கள் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஆட் பண்ணி ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு நான் இடித்து வச்சுருக்க ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 க்ரீன் சில்லி, கறி லீவ்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் எண்ணெயில் கறிவேப்பிலை போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஆனியன் பாருங்கள், ப்ரௌன் கலரில் லைட்டாக மாறிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த கறியை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும்.
மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் மசாலா ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உடனே தண்ணி ஆட் பண்ண வேணாம். நல்லா அதை எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த எண்ணெயிலே வதங்கி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ கறி நல்லா சுருண்டு வந்துருச்சு. நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா 1 டம்ளர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தழை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கிரேவி பதத்துக்கு வேணும்னா இன்னொரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ டேஸ்டான வாத்துக்கறி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஈஸி அண்ட் டேஸ்டியாக சிம்பிளாக பண்ணலாம். சூடான சாதம், தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Follow for more videos.